அன்பிற்கினிய அனைவருக்கும் வணக்கம். உங்கள் AstroBalaVellore. இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்கலாம் அப்படின்னா, ஒரே நட்சத்திரம் ஒரே ராசி உள்ள ஆணும் பெண்ணும் திருமணம் செய்து கொள்ளலாமா? அதாவது ஒரே ராசி ஒரே நட்சத்திரத்தில் திருமணம் செய்யலாமா? கணவனும் மனைவியும் ஒரே நட்சத்திரம் ஒரே ராசியில் இருக்கலாமா? இதுதாங்க. இப்போ பார்த்தோம்னா, இப்போது ஸ்ட்ரிக்டாக பார்க்க போனால் வேணாம் அப்படின்னு சொல்வது தான் கரெக்டு. ஆனால் நம்ம வாசன் பஞ்சாங்கத்தில் கொடுத்துருக்காங்க, ஃபஸ்ட்டு ஒரு 6 நட்சத்திரங்கள் சூப்பரு, அதுக்கடுத்து ஒரு 8 நட்சத்திரங்கள் ஆவரேஜு. இந்த 6 + ஒரு 8 14 நட்சத்திரங்கள் மட்டுமே நம்ம திருமணத்திற்கு அலௌடு. அப்படி ஏக நட்சத்திரமாக இருந்தால் பரவாயில்ல, மற்ற நட்சத்திரங்களை விளக்குவது நல்லது அப்படின்னு சொல்லிடுறாங்க. என்ன கேட்டால் வந்து எல்லா நட்சத்திரத்தை ஒரே நட்சத்திரத்தை பண்ணுவது அவ்வளோ சிறப்பு இல்லை தான், ஆனாலும் பட் பெரிய பிரச்சனை இல்லை என்பது மட்டும் என்னுடைய கருத்து. இப்போது ஏக நட்சத்திரங்கள் பார்க்கும்போது ஃபஸ்ட்டு 6 நட்சத்திரங்கள் வந்து ரோகிணி, திருவாதிரை, பூசம், மகம், அஸ்தம், திருவோணம். இந்த 6 நட்சத்திரங்கள் வந்து கண்ண மூடின்னு திருமணம் ஏக நட்சத்திரமாக இருந்தால் பரவாயில்ல பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தபடியாக வந்து ஆவரேஜ் ரிசல்ட்டு கொடுக்கக்கூடிய நட்சத்திரங்களாகிய பார்த்தீங்கன்னா அஸ்வினி, கிருத்திகை, மிருகசீரிஷம், புனர்பூசம், உத்தரம், சித்திரை, அனுஷம், உத்திராடம், இந்த 8 நட்சத்திரங்கள் வந்து பரவாயில்ல அப்படின்றாங்க. முதல்ல சொன்ன 6 நட்சத்திரங்கள் தாராளமாக செய்யலாம் அப்படின்னு சொல்லுது. ரெண்டாவது சொன்ன 8 நட்சத்திரங்கள் ஆவரேஜ் ரிசல்ட் கொடுக்கும், இது பரவாயில்ல செய்யலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் என்ன கேட்டோம்னா தாராளமாக செய்யலாம் என்பது தான் என்னுடைய கருத்து. எந்த நட்சத்திரமாக இருந்தாலும், 27 நட்சத்திரமாக இருந்தாலும், சில நட்சத்திரங்கள் மட்டும் ரொம்ப சிறப்பு ஒரு கிரிட்டிக்கலாக இருக்கும். இப்போ கேதுவோட நட்சத்திரங்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆகும். ஆனால் கேதுவோட நட்சத்திரங்களே அவங்களே கொடுத்துருக்காங்க, மகம்னா நட்ச கொடுத்துருக்காங்க, அஸ்வினியே கொடுத்துருக்காங்க. ஸோ அப்போது நட்சத்திரத்தினால இந்த ப்ராப்ளங்கள் பெருசாக வருவது அல்ல. அப்போது தசாபுக்தியினுடைய நிலை தான் நம்ம உணர்ந்து கொடுக்கணும். இதுதான் இப்போ மெயின் ரீசன். அப்போ தசாபுத்தியை நீங்கள் பாருங்கள். இப்போ ஒரு ஜாதகத்தில் பார்க்கும்போது, அதாவது கணவன் ஒரு மாப்பிள்ளைக்கும் ஒரு பொண்ணுக்கும் மேட்சிங் பண்ணும்போது இப்போ 2 பேருக்குமே ஒரே மாதிரி தசாபுத்தி வரக்கூடாது. உதாரணத்திற்கு இப்போ 2 பேருக்குமே வந்து இப்போ குருமகா தசையிலே சூரிய புத்தி அப்படின்னா அவருக்கும் குருமகா தசையில் சூரிய புத்தியே வரக்கூடாது. அப்போ ரெண்டு பேருக்குமே வந்து ஒரே தசா ஒரே புத்தி வரக்கூடாது. அப்போது குறைஞ்சது ஒரு 3-4 வருடங்கள் பொறுத்து அந்த தசா புத்தி வர மாதிரி நம்ம செட் பண்ணணும். அப்போ இதுக்கு தான் என்ன சொல்கிறாங்க ஜோதிட சாஸ்திரத்தில் ஒரு டெக்னிக்கலான ஒரு பாயிண்ட் என்னன்னா, ஏக நட்சத்திரம் பண்ணலாம், ஆனால் மாப்பிள்ளையோட நட்சத்திரம் முன்னாடி போயின்னு இருக்கணும், பெண்ணோட நட்சத்திரம் பின்னாடி வந்து நிற்கணும் அப்படின்னு சொல்கிறான். இது என்ன சார் புரியலையே அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். இப்போ உதாரணத்திற்கு வந்து ரோகிணி நட்சத்திரம் அப்படின்னு வச்சுங்க. அப்போ ரோகிணி நட்சத்திரத்தினுடைய முதல் பாதத்தில் மாப்பிள்ளை இருக்கலாம், ரெண்டாவது பாதம் மூணாவது பாதம் நாலாவது பாதத்தில் பெண் இருக்கலாம் அப்படின்னு அர்த்தம். சப்போஸ் மாப்பிள்ளை பாதம் வந்து ரோகிணி ரெண்டாம் பாதமாக இருந்தால் பெண்ணோட பாதம் வந்து ரோகிணி 3, 4 தான் இருக்கணுமே தவிர ரோகிணி 1 இருக்கக்கூடாது அப்படின்னா. ஏன்னா யார் லீட் பண்ணுறான்னா அவன் வந்து டாமினேஷன் கொடுத்துருவான். அந்த பாயிண்ட் ஆஃப் வியூவில் இது சொல்லிக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, இந்த தசாபுத்தியோட கேப்பு இப்போ வந்து ஒரு ரோகிணி சந்திர தசையில் ஒரு பாதத்துக்கும் இன்னொரு பாதத்துக்கும் வித்தியாசம் ஏறக்குறைய 2.5 வருஷம் கேப் இருக்குது. அப்போ 2.5 வருஷம் கேப்பில் மேனேஜ் பண்ணிக்கலாம்பா அப்படின்னு சொல்லக்கூடியதுக்கு தான் இதை சொல்கிறாங்க. அப்போது நட்சத்திரங்கள் வந்து பாதம் வந்து முன்னாடிக்கிற பாதம் ஆணுக்கும் பின்னாடிக்கிற பாதம் பெண்ணுக்கும் இருந்தால் குடும்பம் பொருந்தி அருமையாக வளரும். இதுதான் மேஜர் ரீசன். சப்போஸ் இப்போ இதே மாதிரி ரெண்டு பேருமே வந்து நட்சத்திரம் ஒன்று தான், ஆனால் வெவ்வேறு ஒரே ராசியாக இருந்து நட்சத்திரங்கள் வேறையாக இருந்தால் பண்ணலாமா? இப்போ ஒருத்தர் வந்து அதே ரிஷப ராசியில் ரோகிணி நட்சத்திரம் ஒருத்தர், மிருகசீரிஷம் ஒருத்தர் அப்படின்னா பண்ணலாமா அப்படின்னு ஒரு அடுத்த கேள்வி. இப்போது இதில் பார்த்தீங்கன்னா மிருகசீரிஷ நட்சத்திரம் ஆணோட நட்சத்திரமாக இருந்து பெண்ணோட நட்சத்திரம் ரோகிணியாக இருந்தால் பண்ணலாம். ஏன்னா முன்னாடி போய் கொண்டு இருக்கக்கூடிய நட்சத்திரம் வந்து ஆணோட நட்சத்திரமாக இருக்கணும். எப்படி நம்ம பாதம் பார்த்தோம், முன் பாதம் வந்து ஆணுக்கும் பின் பாதம் வந்து பெண்ணுக்கும் சொல்கிற மாதிரி நட்சத்திரங்கள் ஒரு ராசியில் 3 நட்சத்திரங்கள் இருக்குது. அந்த 3 நட்சத்திரத்தில் முன்னாடிக்கிற நட்சத்திரம் வந்து ஆணுக்காகவும் அதுக்கு அடுத்த நட்சத்திரம் அதுக்கு அடுத்த நட்சத்திரம். இப்போ மிருகசீரிஷம் பையனுக்கு ஒரே ராசியாக இருந்தால் ரோகிணி அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய கிருத்திகை அப்போ பண்ணலாம். பட் இதே வந்து கிருத்திகை பையனுக்கு ரோகிணியை பண்ணலாமான்னா பண்ணக்கூடாது. ஏன்னா இப்போ ரோகிணி முன்னாடி போயிங்குது, மிருகசீரிஷம் இன்னும் முன்னாடி போயிங்குது, பண்ணக்கூடாது அப்படின்னு இது ஒரு தாத்பரியம் இருக்குது. பட் எது எப்படி இருந்தாலும் பட் ஒரே ராசியை கூட நம்ம செய்யலாம் என்பது தான் என்னுடைய கருத்து. அந்த பாயிண்ட் ஆஃப் வியூவில் தாராளமாக செய்யலாம். இப்போது இன்னும் சொல்லப்போனால் சில ராசியே பார்த்தீங்கன்னா சந்திரனுடைய நிலையே ரெண்டு பேரும் ஒரே ராசியாக இருப்பார்கள், ஒரே நட்சத்திரமாக கூட இருப்பார்கள். ஆனால் ஒவ்வொருத்தருடைய மனசு வந்து வெவ்வேறையாக இருக்கும். நீங்கள் ப்ராக்டிக்கலாக பார்த்தீங்கன்னா இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ரோகிணி நட்சத்திரக்காரங்களாம் ஒரே மாதிரி மனசாக வச்சுங்கிறாங்க இல்லையே. கணவன் மனைவியாக இருந்தால் கூட கருத்து வேறுபாடுகள் நிறைய இருக்குல்ல. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, அந்த சந்திரனும் இந்த சந்திரனும் கண்டிப்பாக வித்தியாசமான சந்திரன் தான். ஏன் என்றால் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த சந்திரனோடு இருக்கக்கூடிய காம்பினேஷன்ஸ் என்னென்ன, இப்போ இந்த சந்திரனை செவ்வாய் பார்த்துருக்கலாம், சனி பார்த்துருக்கலாம், குரு பார்த்துருக்கலாம், ராகு கேதுக்கள் இணைந்திருக்கலாம். இப்படி ஏதாவது ஒன்று பண்ணி இருக்கும்போது கண்டிப்பாக மாற்றங்கள் வந்துவிடும். இதாங்க. அப்போது இதெல்லாம் நம்ம அனலைஸ் பண்ணாமல் ஏக நட்சத்திரத்தில் பண்ணலாம், ஏக ராசி பண்ணலாம் அப்படின்னு கண்ணை மூடிக்கின்னு நம்ம சொல்வது அவ்வளோ சிறப்பு அல்ல. ஃபஸ்ட்டு வந்து தோஷ சம்யம் அப்படின்னு அதை பார்க்கணும். அதாவது தோஷத்தினுடைய அளவீடுகள். இப்போ எவ்வளோ இந்த ஜாதகத்தில் எந்த அளவுக்கு தோஷம் இருக்குப்பா, இந்த ஜாதகத்தில் எந்த அளவுக்கு தோஷம் இருக்குது, ஒரு ரஃப்பாக வந்து ஒரு முக்கால் பங்குக்கு தோஷம் இருக்குப்பா, ஒரு 75% தோஷம் இருக்குது, இதில் வந்து 25% தான் இருக்குது அப்படின்னா 75% தோஷம் உள்ளவர்கள் வந்து லீட் பண்ணிடுவாங்க, தவறான ஒரு வாழ்க்கையை கொண்டு போயிடுவாங்க. அப்போது இந்த 25% இருக்கிறவங்க கம்மி தோஷம் உள்ளவங்க, அப்படியே அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை பிரகாரம் செய்து விடுவார்கள் அப்படின்னு ஒரு பாயிண்ட் இருக்குது. ஸோ அதனால் இதெல்லாம் பார்க்க வேணாம். என்னை கேட்டால் ஏக நட்சத்திரங்கள் இருந்தால் பண்ணலாம். குறைஞ்சது ஒரு 3 வருஷத்துக்கு மேலே அந்த தசா சந்தி இல்லாமல் பார்த்துக்கணும். தசா சந்தி வராமல் புத்தி சந்தி வராமல் நம்ம பார்த்துக்கினா நல்லது. ஏன்னா ரெண்டு பேருக்கும் ஒரே தசை ஒரே புத்தி, எக்காரணம் கொண்டும் எந்த இடத்திலும் வராத மாதிரி, பிற்காலத்தில் கூட ஒரு 50 வயசில் கூட வராத மாதிரி நம்ம டிசைட் பண்ணிட்டோம்னா கண்டிப்பாக அந்த தம்பதிகள் வாழ்க்கை இனிமையான வாழ்க்கையாக அமையும். ஆக உங்களுக்கு இந்த வீடியோவில் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஏக நட்சத்திரம் ஏக ராசி, ஒரே நட்சத்திரம் ஒரே ராசியில் உள்ளவர்கள் திருமணம் செய்யலாம், ப்ரொவைடட் மற்ற கிரிட்டீரியாவை நீங்கள் அனலைஸ் பண்ணாமல் பண்ணிட்டு அதெல்லாம் ஓகேனா தாராளமாக செய்யலாம் என்பது தான் என்னுடைய கருத்து. நன்றி, வணக்கம். உங்கள் AstroBalaVellore. நன்றி.